ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நந்தினி பேசுறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிளீஸ்.
பாரம்பரிய மருத்துவத்தில் மிக எளிமையான ஒரு பழக்கம் எப்படி 87 வயது வரை ஆரோக்கியமாக வாழ வைக்கிறது என்று கேள்விப்பட்டால் நம்புவீர்களா?
மிகவும் சுவாரஸ்யமான தொடக்கம். இது பற்றி மேலும் சொல்லுங்கள்.
இது ஒரு முதியவரின் கதை. அவருக்கு முதுகுவலி இல்லை, மூட்டுவலி இல்லை, பல் இழப்பு கூட இல்லை. காரணம் தினமும் இரவில் தேங்காய் எண்ணெய் மசாஜ்.
ஆனால் இவ்வளவு எளிமையான விஷயம் எப்படி இவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியும்?
பண்டைய சீன மருத்துவத்தின்படி நம் பாதங்களில் 100 அக்குபிரஷர் புள்ளிகள் உள்ளன. ஒவ்வொரு புள்ளியும் உடலின் ஒரு பகுதியுடன் நேரடியாக இணைக்கப்பட்டுள்ளது.
அப்படியென்றால் இந்த மசாஜ் முறை வெறும் ஓய்வு தரும் செயல் மட்டுமல்ல, ஒரு முழுமையான சிகிச்சை முறையா?
சரியாகச் சொன்னீர்கள். பல நோயாளிகள் இதன் பலன்களை பகிர்ந்துள்ளனர். வயிற்றுப் பிரச்சனைகள் 2 நாட்களில் குணமாகியுள்ளன. தைராய்டு நோயாளிகளின் கால் வலி குறைந்துள்ளது.
இந்த முறையை செய்வதற்கு ஏதேனும் குறிப்பிட்ட நேரம் அல்லது முறை உள்ளதா?
ஆமாம், இரவில் தூங்கும் முன் ஒவ்வொரு காலுக்கும் 3 நிமிடங்கள் மசாஜ் செய்ய வேண்டும். தேங்காய் எண்ணெய் மட்டுமல்ல, நல்லெண்ணெய் அல்லது கடுகெண்ணெய் கூட பயன்படுத்தலாம்.
குழந்தைகளுக்கும் இது பொருந்துமா?
நிச்சயமாக. பல பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு இந்த மசாஜ் செய்து வருகிறார்கள். குழந்தைகள் நன்றாக தூங்குவதோடு புத்துணர்வுடனும் இருக்கிறார்கள்.
வேறு என்னென்ன நன்மைகள் இருக்கின்றன?
குரட்டை, மலச்சிக்கல், தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகளும் குணமாகின்றன. தொப்புளில் சில சொட்டுகள் எண்ணெய் விடுவதும் நல்ல பலன்களைத் தருகிறது.
இது ஒரு வாழ்க்கை முறையாக மாற வேண்டும் என்கிறீர்களா?
ஆமாம், இது மிகவும் எளிமையான ஆனால் சக்தி வாய்ந்த பழக்கம். நவீன மருத்துவத்தோடு சேர்த்து இதையும் கடைபிடிக்கலாம். இயற்கையான வழிகளில் ஆரோக்கியத்தை பேணுவது முக்கியம் விஷயம்.
இன்றைய நிகழ்ச்சியிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும்?
நம் முன்னோர்களின் ஞானம் மிகவும் ஆழமானது. எளிய செயல்கள் கூட பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். இந்த பாரம்பரிய முறையை நாமும் பின்பற்றி அடுத்த தலைமுறைக்கும் கடத்த வேண்டும். நன்றி நேயர்களே. நினைத்திருப்பீர்கள், தேங்காய் எண்ணெய் வெறும் சமையல் அறையில் மட்டுமே பயன்படும் என்று. ஆனால் இன்று நாம் பார்க்கப் போவது எப்படி இந்த எளிய எண்ணெய் ஒரு அற்புதமான மருத்துவ பொக்கிஷமாக மாறியது என்பதை.
மிகவும் சுவாரஸ்யமான தொடக்கம். நான் சமீபத்தில் படித்தேன், உலகளவில் தேங்காய் எண்ணெய் பயன்பாடு கடந்த 5 ஆண்டுகளில் 500% அதிகரித்துள்ளதாம். இது ஏன்?
அதற்கு முக்கிய காரணம் எம்சிடிஸ் அல்லது மீடியம் சைன் ட்ரைகிளிசரைட்ஸ். இந்த சிறப்பு வகை கொழுப்பு அமிலங்கள் உடலில் வேகமாக உறிஞ்சப்பட்டு உடனடி ஆற்றலாக மாற்றப்படுகின்றன. ஆய்வுகளின்படி இது உடல் எடையை குறைக்கவும் உதவுகிறது.
அப்படியா?
ஆனால் நீரிழிவு நோயாளிகளுக்கு இது பாதுகாப்பானதா?
நல்ல கேள்வி. ஆராய்ச்சிகள் காட்டுகின்றன, தேங்காய் எண்ணெய் இன்சுலின் உணர்திறனை 25% வரை மேம்படுத்துகிறது. ஆனால் இங்கே ஒரு முக்கிய எச்சரிக்கை. தினமும் 2 முதல் 3 தேக்கரண்டி அளவு மட்டுமே பயன்படுத்த வேண்டும்.
சரி, அழகு பராமரிப்பில் இதன் பங்கு என்ன? பல பிரபலங்கள் இதை பயன்படுத்துவதாக கேள்விப்படுகிறேன்.
ஆம், தேங்காய் எண்ணெயில் உள்ள லாரிக் அமிலம் பாக்டீரியா எதிர்ப்பு சக்தி கொண்டது. இது முடி வளர்ச்சியை 40% வரை அதிகரிக்க உதவுகிறது. மேலும் இது ஒரு சிறந்த இயற்கை மாய்ஸ்சரைசர்.
அதனால்தான் என் பாட்டி எப்போதும் தலைக்கு தேங்காய் எண்ணெய் தேய்ப்பதை வலியுறுத்துவார் போல.
சரியாக சொன்னீர்கள். நம் பாரம்பரிய மருத்துவத்தில் தேங்காய் எண்ணெய்க்கு 5000 ஆண்டுகளுக்கும் மேலான வரலாறு உள்ளது. சித்த மருத்துவத்தில் இது தைலம் என அழைக்கப்படுகிறது.
சமையலில் இதன் பயன்பாடு குறித்து என்ன சொல்கிறீர்கள்?
தேங்காய் எண்ணெய் 350 டிகிரி பாரன்ஹீட் வரை நிலைத்திருக்கும் தன்மை கொண்டது. இது வருவதற்கு மிகவும் ஏற்றது. மேலும் இதில் சமைக்கும்போது நச்சுப் பொருட்கள் உருவாவதில்லை.
ஆனால் இதில் அதிக கொழுப்பு இருக்கிறதே.
இது ஒரு தவறான கருத்து. தேங்காய் எண்ணெயில் உள்ள கொழுப்புகள் HDL அளவை அதிகரிக்கின்றன. ஆய்வுகள் காட்டுகின்றன, தினமும் 30 மில்லி லிட்டர் தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துவது இதய ஆரோக்கியத்திற்கு நல்லது.
மூளை ஆரோக்கியத்திற்கும் இது உதவுகிறதா?
ஆம், தேங்காய் எண்ணெயில் உள்ள கீட்டோன்கள் மூளை செல்களுக்கு மாற்று எரிபொருளாக செயல்படுகின்றன. ஆய்வுகள் காட்டுகின்றன, இது அல்சைமர் நோய் அபாயத்தை 50% வரை குறைக்கலாம்.
இவ்வளவு நன்மைகள் இருந்தும் சிலர் இதை ஏன் தவிர்க்கிறார்கள்?
பெரும்பாலும் தவறான தகவல்கள் காரணமாக. நல்ல தரமான தேங்காய் எண்ணெயை தேர்வு செய்வது முக்கியம். கச்சா தேங்காய் எண்ணெய், ஆர்கானிக் சான்றிதழ் உள்ள தயாரிப்புகளை மட்டுமே வாங்க வேண்டும்.
இன்றைய நிகழ்ச்சியில் தேங்காய் எண்ணெயின் அற்புதமான பயன்களை பற்றி தெரிந்து கொண்டோம்.
ஆம், தேங்காய் எண்ணெய் நம் முன்னோர்கள் நமக்கு விட்டுச் சென்ற அற்புதமான பரிசு. இதை சரியான முறையில் பயன்படுத்தினால் நம் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும். அடுத்த வாரம் மற்றொரு சுவாரஸ்யமான தலைப்புடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஹாய் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிளீஸ்.